அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நடந்து முடிந்த குரூப் 2 எக்ஸாமாக இருக்கட்டும் அல்லது குரூப் 4 எக்ஸாமாக இருக்கட்டும், அதில் வந்து so out of syllabus school புக்கை தாண்டி வெளியே இருந்து கேட்கப்பட்ட அந்த புத்தகத்திலிருந்து நம்ம இந்த வீடியோ பார்க்குறோம். நிறுத்தற்குறிகளும் இந்த தவறுகளும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு சிலபஸில் இருக்குது, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா TNPSC வெளியிட்ட சிலபஸ்ஸு நிறுத்தல் குறியீடுகள். அதில் வந்து காற்புள்ளி, அரைப்புள்ளி, முக்கால் புள்ளி, முற்றுப்புள்ளி, வியப்புக்குறி, வினாக்குறி அமைய இடங்களை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதே பார்த்தீங்கன்னா இது ஸ்கூல் புக்கு 6லேருந்து 12th வரைக்கும் எல்லாமே இருக்குது. ஆனால் அவுட் ஆஃப் சிலபஸ்ன்னு சொல்லிட்டு போய் அவங்க கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு பரந்தாமனார் எழுதிய அந்த நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அந்த புத்தகத்தில் வந்து ஸோ எங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்ப்போம். அதில் நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த காற்புள்ளி, அரைப்புள்ளி, முற்றுப்புள்ளி, உணர்ச்சிக்குறி, கேள்விக்குறி, அதாவது வினாக்குறின்னு பார்த்துருப்போம். ஸோ இதை தான் பார்த்தீங்கன்னா நிறுத்தற்குறின்னு சொல்கிறாங்க. இது வந்து TNPSC பாடத்திட்டத்திலே இங்கே இல்லையே, ஆனால் வந்து அந்த டைப்பில் நிறுத்தற்குறியோட டைப்பில் அவங்க கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு பாருங்க, கார்புள்ளினா கமா மாதிரி இருக்கும், கமா. அதே போல் அரைப்புள்ளினா செமிகோலன் நமக்கு தெரியும். அதே ஒரு முக்காற்புள்ளி அப்படின்னா கோலன்னு சொல்லுவாங்க. அடுத்து முற்றுப்புள்ளினா ஒரு டாட்டு, ஸோ ஃபுல் ஸ்டாப்னு சொல்லுவாங்க. வினாக்குறி நமக்கு தெரியும், கொஸ்டின் மார்க் அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோல் உணர்ச்சிக்குறி, அதாவது ஆச்சரியக்குறி நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் இது நமக்கு தெரியும், இரட்டை மேற்கோள் குறி தெரியும். அதுக்கப்புறம் ஒற்றை மேற்கோள் குறி தெரியும். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி, மூணு புல் ஸ்டாப் வச்சுட்டா அது என்ன சொல்ல, தொடர் விடுநிலை குறி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நமக்கு சிலபஸ் தரல. அதே போல் விடுகுறியும் பார்த்தீங்கன்னா நமக்கு சிலபஸ் இல்லை. ஒரு ஸ்டார் மாதிரி பார்த்தீங்கன்னா கீபோர்டில் பார்த்தா தெரியும், ஸ்டார் மாதிரி இருக்கும். அது வந்து உடுக்குறி அப்படின்னு சொல்கிறாங்க, ஸ்டார் மார்க் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து ஐஃபன் சொல்லுவாங்க, அதாவது டேஷ்போர்டு. அது என்ன சொல்கிறாங்கன்னா இடைப்பெறவரல் சிறுகோடு அப்படின்னு சொல்கிறாங்க, டேஷ்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ஓப்பன் ப்ராக்கெட் க்ளோசிங் ப்ராக்கெட்டில் வரக்கூடியது இது பிறைக்குறி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதில் இதுதான் வந்து நம்ம TNPSC ஆல்ரெடி கேட்ட ஒரு கொஷின், இந்த பகர அடைப்பு எங்கே பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அந்த புத்தகத்தை ரெஃபர் பண்ணுறோம், சரிங்களா? இந்த ஒரு கேள்விக்காக மட்டும்தான், சரிங்களா? இந்த ஒரு புத்தகத்தை வந்து நம்ம ஒரு சிறந்த ஒரு புத்தகமாக கருதி இதில் எங்கெல்லாம் சிலபஸ் கவர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி நோட்டு போட்டு நம்ம எழுதி வைத்து அது படித்தாலே போதுமானது. ஸோ அவுட் ஆஃப் சோர்ஸ்னு சொல்லிட்டு வேறு புக்லையும் போய் கேட்டிருக்காங்க. அதனால் ஒரு சிலபஸ் ரிலேட்டடாக எங்கெல்லாம் இருக்கோ அதை தனியாக வந்து ஒரு நோட்டு போட்டு ஸோ இந்த மாதிரி வந்து ஆல்ரெடி இந்த விடுபட்ட கொஷின்ஸ்லாம் ஒரு இடத்துல எழுதி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்ததாக ஸ்கோரிங் பண்ணுறதுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதை விட்டுட்டு இதே புக் எடுத்து வச்சு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிங்களா, இதை படித்து முடிக்கிறதே உங்களுக்கு நான் மாத கணக்கில் ஆகும். கண்டிப்பாக வந்து இதில் கொஷின்ஸ் கவர் ஆகாமல் அடுத்த ஏரியா போய் திடீர்னு போய் கேட்கும்போது நம்ம லாக் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் சிலபஸ் என்ன, அதை சார்ந்த டைப்ஸ் என்ன, அது எப்படிலாம் படிக்கலாம், அது எப்படிலாம் வந்து ரீகால் பண்ணலாம், அதுக்கு நம்ம எப்படிலாம் வந்து நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கிறது, எப்படிலாம் வந்து நம்ம திரும்ப திரும்ப ஒவ்வொரு நாளும் ரிவைஸ் பண்ணுறது, அந்த மைண்ட் செட்டில் படித்தா மட்டும்தான் இந்த தமிழில் வந்து நம்ம ஒரு 90 மதிப்பெண்களுக்கு மேலே இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகளாக இருக்கும். சரிங்களா? அவுட் ஆஃப் சிலபஸை நம்பி இருக்காமல் முதல்ல ஸ்கூல் புக்கை தெளிவாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்கூல் புக்கு சார்ந்து அதுக்கப்புறம் சிலபஸ் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த நம்ம சில பாடத்திட்டத்தை தெளிவாகவும் திரும்ப திரும்ப ரீகால் பண்ணக்கூடிய வகையில் ஒரு சிறிய நோட்டு போட்டு நம்ம தொடர்ந்து பயணிப்பது ரொம்ப சிறந்தது. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே 4 0 கொடுத்துருக்காங்க, 0 0 இலக்கிய புள்ளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆக்கி பரந்தாமனார் எழுதிய இந்த புத்தகத்தை ஒரு ரிவ்யூ பார்ப்போம். சரிங்களா? ஸோ இதில் வந்து நம்ம எப்படி படிப்பது, சிலபஸ் வந்து எப்படி கவர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு வீடியோ பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்போ இது வந்து வெளியிட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி மாதம் 1955 வெளியிட்டிருக்காங்க. அதே போல் இரண்டாவது பதிப்பாக பார்த்தீங்கன்னா மார்ச் 1957 வெளியிட்டிருக்காங்க. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, எப்படிலாம் கவர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இந்த 3 டாபிக், அதாவது தமிழ் மொழியின் தனிப்பண்புகள், உரைநடை வரலாறு, மூணாவது பார்த்தீங்கன்னா 3 உரைநடை இயக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இலக்கியம் சார்ந்தது. ஸோ இதுக்கு வந்து நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்கறது வாய்ப்புகள் குறைவு. ஸோ அதனால் இது என்னன்னு ஒரு தடவை படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அடுத்த டாபிக் போயிடலாம். அதுக்கப்புறம் நமக்கு வந்து முக்கியமானது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த நாலாவது டாபிக் பார்த்தீங்கன்னா அஞ்ச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தமிழ் இலக்கண சிறப்பை பற்றியும் இலக்கணம் கற்க வேண்டுவதற்கான காரணத்தை பற்றியும் இதில் அவர் சொல்லியிருக்காருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த அளவான இலக்கணம். இந்த அளவான இலக்கணத்தில் ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு டைப்பாக பிரிக்கிறார் அவர். நம்ம TNPSCயில் இருக்கக்கூடிய ஒரு சிலபஸ் தான். ஒன்று எழுத்தாகவும் ரெண்டாவது சொல்லாகவும் பிரிக்கிறார். பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு நம்ம பார்த்தீங்கன்னா TNPSCயில் எழுத்து சொல், ஸோ இது ரெண்டுமே வந்து அவர் தனியாக பிரிச்சுறாரு. பிரிச்சுட்டு தான் வந்து இது வந்து விளக்கம் தராரு. அதில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு தெரிஞ்சது உயிர் மெய், குற்றிய லுகரம், முற்றிய லுகரம், சொல்லுக்கு முதலில் இடையில் ஈற்றில் வருவது எழுத்துக்கள், அதான் போலி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சொல்லில் வரக்கூடியது பெயர், வினை, இடை, உரிச்சொற்கள். அதே போல் அதனுடைய தொடர் இலக்கணம். ஸோ இது சார்ந்த எழுத்துலையும் சொல்லுலையும் அவர் வந்து இந்த அளவான இலக்கணத்தில் பற்றி விவரிச்சிருக்காரு. அதே போல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சேர்த்து வைத்த குப்பை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு டைட்டிலில் எழுத்து பிழைகளை பற்றி அவர் சொல்லியிருக்காரு. அந்த எழுத்து பிழைகளை வந்து வாராது இருக்க சில வழிகள் என்ன, தமிழ் நெடுங்கணக்குனா என்ன, இந்த பிழையும் திருத்தமும் அதே போல் இரு வகையாக எழுதும் சொற்களை பற்றி அவர் சொல்லியிருக்காருங்க. அதனால் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு குப்பை, பெருவரவாக பார்த்தீங்கன்னா காணப்படக்கூடிய எழுத்து பிழைகளும் திருத்தங்களும். நமக்கு சிலபஸில் பார்த்தீங்கன்னா எழுத்து பிழையும் திருத்தங்களும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பிழைகளும் திருத்தங்களும் சொல்லிட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. எழுத்து பிழை, ஒற்று பிழை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் இரண்டு வினைச்சொற்களுடைய வேறுபாடு அறிதல் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஏரியாவில் இந்த பிழைகள் பற்றி கவர் ஆயிருக்கு. சரிங்களா? ஸோ அதுக்கு தான் இந்த தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த மயங்கொலி பிழைகள் எட்டில் வரக்கூடிய இந்த ரகர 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 வேறுபாடுகள், லகர லகர வேறுபாடுகள். ஸோ இந்த மூன்று வகையான லகர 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 வேறுபாடுகளை பற்றி அவர் விவரித்திருக்காருங்க. ஸோ இதுதான் வந்து நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் உள்ளது. ஸோ இது சிலபஸில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, லகர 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 நகர ரகர ரகர வேறுபாடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைப்பில் நமக்கு வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ இதுதான் வந்து அங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்தா பார்த்தீங்கன்னா செல்லாத காசு என்ற தலைப்பில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா அந்த பிழையான சொற்களும் அதுக்கு உண்டான திருத்தங்களும் அவர் சொல்லியிருக்காரு. அதே போல் பயன்படுத்தும் பாங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பில் என்ன சொல்லியிருக்காருன்னா சொற்களை சரியாக பயன்படுத்தும் பாங்கு, அதாவது சொற்களை சரியாக பயன்படுத்தும் பாங்கு பற்றி சொல்லியிருக்காரு. அதே போல் ஏற்ற வினைச்சொற்கள் அதை பற்றி சொல்லியிருக்காரு. வினைச்சொற்கள்னா என்ன, துணை வினைகளை பயன்படுத்தக்கூடிய முறை என்ன அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அடுத்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த அவுட் ஆஃப் சிலபஸில் வெரி இம்பார்ட்டன்ட் படிக்க வேண்டியது இது இந்த வடசொல் உதவி. இந்த வடசொல்லில் வந்து எப்படி வந்து தமிழில் புகுந்த வரலாறு பற்றி சொல்லியிருக்காரு, அந்த வட சொற்களுக்கு நேராக தமிழ் சொற்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நமக்கும் வந்து வட சொற்கள் வந்து சிலபஸில் இருக்குது. அது எங்கே அப்படின்னு பார்க்கும்போது இந்த கமலம், கஞ்சம், மூலரி, இந்த பங்கயம் இச்சொற்கள் எதனை குறிக்கும் அப்படின்னா தாமரையை குறிக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வடச்சொற்கள். இதை அடிப்படையாக கொண்டு தான் வந்து இந்த புத்தகத்தில் இடம்பெற்றக்கூடிய டைட்டிலாக அவங்க எடுத்திருக்காரு. சரிங்களா? அதே போல் நெல்லோடு கற்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா பிறமொழி சொற்கள் புகுந்த விதத்தை பற்றி சொல்கிறாரு. சரிங்களா? இது பிறமொழி சொற்கள் தான், இதே டைட்டில் தான். ஸோ நிறைய இருக்குது, அதனால் வந்து நம்ம தெளிவாக படிச்சிருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் சொல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இந்த சொல்லகராதியில் அயற்சொல் தமிழ் சொல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இந்த ஏரியாவும் பார்த்தீங்கன்னா அந்த டைட்டிலில் வந்து கவர் ஆகும். ஸோ அதுதான் வந்து அவர் என்ன பண்ணிருக்காருன்னா பரந்தாமனார் ஸோ நெல்லோடு கற்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு பிறமொழி சொற்கள் புகுந்த விதத்தை பற்றியும் அதில் பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசிய சொற்கள், தெலுங்கு சொற்கள், கன்னட சொற்கள், அதுக்கப்புறம் உருது சொற்கள், இதுக்கெல்லாம் நிகரான தமிழ் சொற்களை வந்து அவர் இதில் எளிமைப்படுத்தி கொடுத்துருக்காரு.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கலைச்சொற்களும் ஆட்சி சொற்களும் சொல்லிட்டு நமக்கு சிலபஸில் இருக்குது. ஸோ என்ன சிலபஸில் இருக்குது அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு யூனிட் 4ல் 10 வினாக்கள் கேட்குறாங்க, சரிங்களா? அதே போல் யூனிட் 6ல் எளிய மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 வினாக்கள் தராங்க. ஸோ இதை அடிப்படையாக இந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஏரியாவை படித்தா போதுமானது. கலைச்சொற்களும் ஆட்சி சொற்களும் சொல்லிட்டு பேஜ் நம்பர் 101ஆம் பக்கம் இருக்குது, நீங்கள் அதை படித்தா போதும். அதில் பார்த்தீங்கன்னா மருத்துவம், அரசியல், நிலையங்கள், கல்வி, ஆட்சி முறை, அது பாலிட்டி அது கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து என்ன சிலபஸில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இந்த கலைச்சொற்களை பார்த்தீங்கன்னா ஸோ மருத்துவம் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் கல்வி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சட்டம், புவியியல், ஊடகம், தொழில்நுட்பம் இது சார்ந்தது தரலாம். இது மட்டும் இந்த ரெண்டும் ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு, சரிங்களா? ஸோ நம்ம இது கொஞ்சம் படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில தமிழாட்சி சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அலுவலக ரீதியாகவும் நிலையங்கள் ரீதியாகவும் அலுவலர் ரீதியான அந்த திட்டங்கள் சார்ந்த சில தமிழாட்சி சொற்கள் என்ன அப்படின்னு சொல்லி அவர் அதை பற்றி விவரிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வலி மிகுதல் 1, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த பிழையும் திருத்தமும், வலி மிகுதல் 2, இந்த வல்லெழுத்து மிகுதற்கு சில விதிகள் இருக்கக்கூடியதை பற்றி அவர் விரிவாக சொல்லியிருக்காருங்க. அதுக்கப்புறம் இந்த வலி மிகுதலும் மிகாமையும், அதான் நம்ம வல்லின மிகும் இடங்களும் மிகா இடங்களும் பார்க்கக்கூடிய அந்த பார்ட்டு தான் இது. அதில் பார்த்தீங்கன்னா வல்லெழுத்து மிக வேண்டிய இடங்கள் என்ன, மிகாதிருக்க வேண்டிய இடங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தில் அவர் வந்து தெளிவாக சொல்லியிருக்காருங்க. அதே போல் இந்த பிழையும் திருத்தமும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இருக்குது. நமக்கு சிலபஸில் இருக்கக்கூடியது அந்த பிழையும் திருத்தம் வந்து நம்ம திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கக்கூடியது தான் இது. வந்து நம்ம பிழையும் திருத்தம்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பார்த்தா அந்த ஒற்றுப்பிழை அறிதல், எழுத்துப்பிழை அறிதல், இந்த மாதிரி பிழையாக இருக்கக்கூடிய இந்த வார்த்தைகளை தான் வந்து அவர் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எழுத்து வழக்கு, ஸோ இதுலேயும் வந்து கவர் ஆகும். பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, இதுலேயும் வந்து அந்த பிழையை வந்து கண்டுபிடிக்கக்கூடிய ஏரியா. ஸோ நம்ம இதில் நமக்கு பரந்தாமனார் கொடுத்துருக்காருங்க. அதில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ வல்லெழுத்துக்கள் மிகக்கூடிய இடங்கள் என்ன, அதனுடைய பிழையும் திருத்தங்கள் என்ன, அதாவது வல்லெழுத்து மிகுதற்கான விதிகள் என்ன, அது வலிமிகு தொடர்கள் வரிசை இது அப்படின்னு அவர் தெளிவாக கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் வலி மிகாத இடங்கள்னு சொல்லிட்டு இந்த வல்லெழுத்து மிகாமை விதிகள் பற்றியும் இந்த வலி மிகாத தொடர்கள் வரிசை பற்றியும் அவர் சொல்லியிருக்காரு. அடுத்து சந்திப்பிழை, அதாவது எளிய சந்தி விதிகளை பற்றி அவர் சொல்லியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா தோன்றல், உடம்பிடுமை, கெடுதல், திரிதல், இந்த 3 வகையான இதுவும் கொடுத்துருக்காரு. இதுவும் தெளிவாக படிச்சுக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் சில சந்திகள் முறைகள் சொல்லிட்டு கொடுத்துட்டு தோன்றல், கெடுதல், திரிதல் அப்படின்னு சொல்லிட்டு அது டெப்த்தாக இந்த புத்தகத்தில் அவர் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனி சொற்றொடரும் மரபு தொடரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து சிலபஸ் அதே போல் ஊமைகள் இங்கே, அதுக்கப்புறம் வந்து பழமொழிகள் இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் தெளிவாக கொடுத்துருக்காரு. ஸோ இதெல்லாம் எங்கே கவராக இருக்குது, சிலபஸில் எங்கே கவர் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து புரிந்து கொள்ளும் திறன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்குதுங்களா, வாசித்தல் திறன். அங்கே தான் வந்து அவர் இந்த கட்டுரைகளை பற்றியும் அவற்றை வாசித்தல் பற்றியும் அதே போல் புரிந்து கொள்ளும் திறனை பற்றியும் உவமை தொடருடைய பொருளறிதல், மரபு தொடரின் பொருளறிதல், பழமொழிகள் பொருளறிதல், இதை பற்றிலாம் வந்து அவர் கொடுத்துருக்காருங்க. இதுதான் மெயின் கீ பாயிண்டாக கொடுத்துருக்காரு. சரிங்களா? அதுக்கு நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன எக்ஸ்பிளனேஷன் பண்ண டாபிக் தான் மேக்ஸிமம் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க.